மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ukraine மீது ரஷ்யா அதிபயங்கர தாக்குதல் நடத்திய சம்பவம் உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. அடுத்தடுத்து ஏவுகணைகள், ட்ரோன்களை வீசி வான்வெளி தாக்குதலை அரங்கேற்றியுள்ளது. ரஷ்யா ukraine இடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா களமிறங்கியுள்ளது. இதனால் போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே அமெரிக்கா பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்கவில்லை. ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. உக்ரைனும் பதில் தாக்குதலை நடத்தி வருகிறது. நேற்று ukraine மீது நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை வீசி அதிபயங்கர தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் ரஷ்யா ukraine மீது நடத்திய தாக்குதலில் இதுவே அதிபயங்கர தாக்குதல் என கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் பல்வேறு அடுக்குமாடி கட்டிடங்கள் மற்றும் ஒரு கல்லூரி பலத்த சேதமடைந்துள்ளன. இதில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை முறியடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உக்ரைனின் போர் விமானி ஒருவர் உயிரிழந்தார். இதுகுறித்து ukraine அதிபர் Zelenskyy வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இரவு நேரத்தில் ukraine முழுவதும் வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்தன. அப்போது திடீரென நானூற்று எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் பல்வேறு வகையான அறுபது ஏவுகணைகள் வீசப்பட்டன. இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை காயமடைந்தது. அவசர உதவிகள் தேவைப்படும் இடங்களில் மீட்பு குழுக்கள் பணியாற்றி வருகின்றனர் என பதிவிட்டிருக்கிறார். அதேபோல உலக நாடுகளின் அமைதிக்கான அழைப்புகளை மீறி pudin நீண்ட காலத்திற்கு போரை நடத்த முடிவு செய்திருக்கிறார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என உலக நாடுகளுக்கு கோரிக்கை ஒன்றையும் ukraine அதிபர் Zelenskyy வைத்திருக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ukraine மீது ரஷ்யா அதிபயங்கர தாக்குதல் நடத்திய சம்பவம் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.